Lyca production Subaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
மூன்றாவது நாளாக தொடரும் தேடுதல். சட்லஜ் நதியில் கிடைத்த மனித மூளை. DNA ஆய்வுக்கு அனுப்பிய அதிகாரிகள். சைதை துரைசாமி மகன் எங்கே? துப்பு கிடைக்காமல் திணறும் போலீஸ்.
क्यों, कोई छोटी गाड़ी है?
சென்னை மாநகராட்சியின் முன்னாள் அதிமுக மேயராக பதவி வகித்தவர் சைதை துரைசாமி. இவரது மகன் 45 வயதான வெற்றி. இவருடைய மனைவி வசுந்தரா. இந்த தம்பதியினருக்கு சித்தார்த்தா, சங்கமித்ரன் ஆகிய இரண்டு மகன்கள் உள்ளனர். தொழில் அதிபரான வெற்றி தந்தை சைதை துரைசாமியுடன் இணைந்து மனிதநேய பயிற்சி மையத்தை கவனித்து வருகிறார். பிரபல சினிமா இயக்குனர் வெற்றிமாறனிடம் பயிற்சி பெற்ற வெற்றி கடந்த 2021ஆம் ஆண்டு விதார்த் ரம்யா நம்பீசன் நடிப்பில் வெளியான என்றாவது ஒரு நாள் என்கிற படத்தை இயக்கி வெளியிட்டார். தொடர்ந்து தனது சமூக வலைதளங்களில் துரைசாமி மகன் வெற்றி வனப்பகுதிகளுக்கு சென்று அங்கேயே தங்கியிருந்து புகைப்படங்களை எடுத்து பதிவிட்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் இறுதியில் வெற்றி தனது உதவியாளரான திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலைச் சேர்ந்த கோபிநாத்துடன் இமாச்சல பிரதேசத்தில் உள்ள லடாக் பகுதிக்கு சுற்றுலா சென்றார். அவர் இமாச்சல பிரதேசத்தில் வாழும் பனிக்கரடிகளை புகைப்படமாக எடுப்பதற்காகவும் அடுத்த படம் எடுக்க லொகேஷன் பார்க்க சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. அங்கு இமாச்சல பிரதேசத்தில் பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்த இருவரும் அங்கிருந்து சென்னை திரும்புவதற்கு முடிவெடுத்தனர். இதையடுத்து வெற்றியும் கோபிநாத்தும் ஓட்டல் அறையிலிருந்து உள்ளூரைச் சேர்ந்த வாடகை காரில் ஏர்போர்ட் சென்றனர். அந்த வாடகை காரை தஞ்சின் என்கின்ற டிரைவர் ஓட்டி சென்றார். இந்த நிலையில் அந்த வாடகை கார் கஷக் நாலா என்கிற மலைப்பகுதியில் சென்று கொண்டிருக்கையில் டிரைவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் கார் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடி அருகிலிருந்த 200 அடி பள்ளத்தில் ஓடிக்கொண்டிருந்த சட்லஜ் நதியில் விழுந்து மூழ்கியது. இதையடுத்து அவ்வழியாக சென்றவர்கள் அளித்த தகவலின் பேரில் போலீசார் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து பேரிடர் மீட்புக் குழுவினர் விரைந்து சென்று காரையும் காரில் இருந்தவர்களையும் மீட்பதற்கு மீட்பு பணியில் இணைந்து கொண்டனர். இதையடுத்து நீண்ட நேர முயற்சிக்கு பின் மீட்புக் குழுவினர் சட்லஜ் நதியில் தண்ணீரில் மூழ்கியபடி கிடந்த காரை கயிறு கட்டி கரையோரமாக இழுத்தனர். அதில் காரின் ஓட்டுநர் தஞ்சின் காருக்குள் உயிரிழந்த நிலையில் கிடந்தார். அவரின் சடலத்தை கைப்பற்றிய போலீசார் மற்ற இருவரையும் தேடினர். அதனைத் தொடர்ந்து விபத்து நடந்த பள்ளத்தாக்கு பகுதியில் படுகாயத்துடன் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த கோபிநாத்தை மீட்டு சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். ஆனால் விபத்து நடந்த பகுதியில் காரில் பயணம் செய்த மற்றொரு நபரான வெற்றியை காணவில்லை. சட்லஜ் நதியில் அவரை தேடும் பணி முடக்கிவிடப்பட்டுள்ளது. பேரிடர் மீட்புக் குழுவினர், போலீசார் தொடர்ந்து மூன்றாவது நாளாக மாயமான வெற்றியை தீவிரமாக தேடி வருகின்றனர். சம்பவம் நடைபெற்ற சட்லஜ் நதியில் பனிப்பொழிவு அதிகம் இருப்பதால் மீட்பு பணி சவாலாக இருப்பதாக போலீசார் தகவல் தெரிவித்தனர். மேலும் விபத்து நடந்த பகுதியிலிருந்து இரத்த கரைகளை போலீசார் ஆய்வகத்திற்கு அனுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் சென்னையில் உள்ள தந்தை சைதை துரைசாமிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதை கேட்டு அதிர்ச்சியடைந்தவர் தனது மனிதநேய மையத்தில் படித்து இமாச்சல பிரதேசத்தில் IAS அதிகாரிகளாக உள்ளவர்களை தொடர்பு கொண்டு மீட்பு பணிக்கு தேவையான உதவிகளை செய்யுமாறு உதவி கேட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து சைதை துரைசாமி இமாச்சல பிரதேசம் விரைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் ஸ்பெயினில் இருந்தபடியே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழக போலீஸ் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு சட்லஜ் நதியில் காணாமல் போன வெற்றியை தேடி கண்டுபிடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள இமாச்சல பிரதேச போலீசாரை தொடர்பு கொண்டு மீட்பு பணியை விரைவுபடுத்துமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த நிலையில் ஆற்றங்கரையில் தேடும்போது மனித உடல் பகுதியான மூளை கிடைத்ததாகவும் அது சந்தேகத்தின் பேரில் DNA பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த உடல் பாகம் வெற்றி உடையதாக இருக்குமோ என அச்சம் எழுந்துள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளங்களில் சைதை துரைசாமியின் ஆதரவாளர்கள் பலரும் பிரார்த்தனையில் ஈடுபட்டுள்ளனர். எனினும் வெற்றியை அப்பகுதியைச் சேர்ந்த அதிகாரிகளும் பொதுமக்களும் தீவிரமாக தேடி வருகிறார்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.